ஒரு முறை ஹதரத் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரத்தின் மீது ஏறுகிறார்கள். ஒரு கட்டத்தை அவர்கள் அடைந்த போது இரண்டு மட்டையை பார்க்கிறார்கள். ரைட் சைடில் ஒரு மட்டை, லெஃப்ட் சைடில் ஒரு மட்டை. ரைட் சைடில் இருக்கிற மட்டை நல்ல ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஆனால் லெஃப்ட் சைடில் இருக்கிற மட்டை அறவே காஞ்சு போய் உடையிற நிலைமையில இருக்குது. கீழே இருந்து மனைவி சொல்கிறாங்க, ரைட் சைடில் இருக்கிற மட்டையில் கால் வைங்க, லெஃப்ட் சைடில் வச்சிங்கன்னா கீழே விழுந்துருவீங்க அப்படிங்கிற மாதிரி அலி ரதியல்லாஹு அன்ஹுவிடம் சொன்ன போது அவங்க யோசிக்கிறாங்க, மனைவியினுடைய பேச்சுக்கு எப்பயுமே முரண்பட தானே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே மனைவி சொன்ன மாதிரி ரைட் சைடில் கால் வைக்காம லெஃப்ட் சைட்லேயே கால் வைக்கிறாங்க. பார்த்தா தமக்குன்னு கீழேயும் விழுந்துடுறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதனுடைய காரணத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் கேட்கிற போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் சப்போஸ் மனைவி சொன்ன மாதிரி ரைட் சைடில் இருக்கிற மட்டையில் கால் வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த ரைட் சைடில் இருக்கிற மட்டையில் ஒரு விஷத்தினுடைய பாம்பு அங்கே சுற்றி இருந்தது. எனவே விஷத்தினுடைய பாம்பினுடைய அந்த கடியிலே நீங்கள் அகப்பட்டு கீழே விழுவது வேறு, நீங்கள் வெறும் அப்படியே கீழே விழுந்தது வேறு. எனவே நீங்கள் சற்றே மனைவியினுடைய பேச்சுக்கு முரணாகவே நில்லுங்கள் மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும். அதனால்தான் கணவர்களுக்கு 100க்கு 100% மனைவிகளுடைய பேச்சை கேட்கணுன்ற அவசியம் கிடையாது.